நம் மொழி காக்க, நம் இனம் காக்க, நம் மண் காக்க, நம் மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் எம் தமிழ் மீதும் உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகளின் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழ்வோம். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து.
ஒன்றிணைந்திருக்கின்றோம். இங்கு இருக்கக்கூடிய நாம் தமிழர் பிள்ளைகள் இந்த இடத்துல மாத்திரமல்ல, என் தொப்புள் குடும்பங்கள் அவனாசி பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே ஒரு நிகழ்வுகளை நடத்தியிருக்கிறார்கள். இதே போல் தமிழகத்தில் இனி வரக்கூடிய காலங்களில்.